அதிபர வளையத்தின் மீதுள்ள புள்ளி P அதன் குவிய தூரங்களின் வித்தியாசத்தின் மட்டு மதிப்பு குறுக்கச்சின் நீளத்திற்கு சமம் என நிறுவுக. ஸோ என்ன நமக்கு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு P அப்படிங்கிற ஒரு புள்ளி வந்து இந்த அதிபர வளையத்தோட மேலே வந்து நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அந்த புள்ளியிலிருந்து குவிய தூரங்களின் வித்தியாசங்களின் மட்டு மதிப்பு, அதாவது இந்த புள்ளி வந்து P அப்படின்னு இருக்குது அப்படின்னா வந்து S P S dash P, அதாவது என்னது எஸ்ங்கிறது இந்த குவியம், எஸ் டேஷ் அப்படிங்கிற இந்த குவியம். ஸோ இந்த இரண்டு குவியங்கள், அதாவது என்னது இந்த குவியத்திலிருந்து இந்த புள்ளி, அப்புறம் இந்த புள்ளியிலிருந்து இந்த குவியம், இதற்கு இடைப்பட்ட வித்தியாசம். ஓகே, அதான் இந்த மைனஸ். ஸோ அதனுடைய மட்டு மதிப்பு, மட்டு மதிப்புன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து என்னது, உங்களுக்கு ஆன்சர் வந்து மைனஸ்ல வந்தாலும் நீங்க வந்து பாசிட்டிவா எடுத்துக்கணும், அவ்வளவுதான். Okay, so this is equal to குறுக்கச்சின் நீளம். குறுக்கச்சின் நீளம் வந்து என்னது நமக்கு இரண்டு ஏ. ஓகே, ஸோ இதுதான் என்னது நம்மளுடைய குறுக்கச்சு. இது இதுக்கு எதுக்கு குறுக்கச்சின் பேர் வந்தது அப்படின்னா இந்த அதிபர வளையத்துக்கு குறுக்கே செல்வதால் இது வந்து என்னது குறுக்கச்சு. ஓகே, ஸோ இதனுடைய மதிப்பு வந்து இந்த புள்ளியினுடைய மதிப்பு வந்து என்னது மைனஸ் ஏ கமா ஜீரோ, இந்த புள்ளி வந்து என்னது ஏ கமா ஜீரோ. ஸோ இங்கிருந்து ஒரு ஏ, இங்கிருந்து ஒரு ஏ. ஸோ இந்த குறுக்கச்சு நீளம் வந்து என்னது ரெண்டு ஏ. ஓகே, ஸோ நம்ம வந்து இதை தான் வந்து ப்ரூஃப் பண்ணணும். ஓகே, ஸோ பி அப்படிங்கிற ஒரு புள்ளி வந்து என்னது நமக்கு இங்கே இது மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இப்போ சொன்னதெல்லாம் இங்கே வார்த்தைகளாக எழுதிக்கலாம். ஸோ நம்ம அதை வந்து என்னது வார்த்தைகளாக எழுதிட்டோம். அதிபரத்தின் மீது உள்ள ஒரு புள்ளி வந்து என்னது பி எக்ஸ் கமா ஒய் என்க. நிறுவ வேண்டியது வந்து என்னது மட்டு S P minus S dash P is equal to ரெண்டு ஏ. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னன்னா வந்துட்டு மையத்தொலை தகவு அதனுடைய பண்பு தெரியும். அதாவது என்னது இங்க S P divided by P M is equal to E. Okay, அதே போல S dash P divided by P M dash is equal to E அப்படின்னு தெரியும். ஓகே, அதாவது என்னது இந்த ரேஷியோ, அதாவது இந்த புள்ளியிலிருந்து இந்த எஸ்பி, ஸோ இந்த டிஸ்டன்ஸும் இந்த இயக்கு வரைக்கு உள்ள டிஸ்டன்ஸும் இந்த ரேஷியோ தான் என்னது நமக்கு மையத்தொலை தொகுவு அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ இந்த இயக்குவரையினுடைய சமன்பாடு என்னது, இது x is equal to A by E, இது வந்து என்னது x is equal to minus A by E. Okay, so இது வந்து நமக்கு இங்கே பிளே பண் இதனுடைய ரோல் வந்து இங்கே இருக்கும். ஸோ அதனால எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது S P is equal to E times P M. Okay, so E times இங்கே பிஎம் அப்படிங்கிறது என்னது இந்த புள்ளி, அதாவது இந்த புள்ளியிலிருந்து இந்த டிஸ்டன்ஸ். ஓகே, இதுதான் வந்து என்னது நமக்கு பிஎம். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும்? அதாவது இந்த டிஸ்டன்ஸ், இந்த புள்ளி வந்து என்னது இங்கே இருக்குது. ஸோ இந்த இந்த டிஸ்டன்ஸ் தான் நமக்கு என்னது வேணும். ஓகே, ஸோ இந்த டிஸ்டன்ஸ், மொத்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது எக்ஸ் அப்படின்னு தெரியும். ஏன்னா இந்த புள்ளியினுடைய எக்ஸ் கோஆர்டினேட் வந்து எக்ஸ். ஸோ அதனால இந்த மொத்த டிஸ்டன்ஸ் வந்து எக்ஸ்ன்னு தெரியும். ஓகே, அப்புறம் வந்து என்னன்னா நமக்கு இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது ஏ பை இன்னு தெரியும். ஏன்னா வந்து இந்த கோட்டினுடைய சமன்பாடு என்னது x equal to A by E. அப்ப இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது மொத்த எக்ஸ்ல இருந்து இந்த ஏ பை இ கழிக்கிறது. So x minus A by E. Okay, so this is equal to E X minus, இங்க இ வச்சு பெருக்கும்போது என்னது இ பெருக்கல் A by E. So E cancel ஆயிட்டோம். இங்க வந்து என்னது இஎக்ஸ் மைனஸ் ஏ அப்படின்னு கிடைக்கும். இதுதான் வந்து நமக்கு எஸ்பி. ஓகே, ஸோ நம்ம இப்போ இந்த இதுக்கு பார்க்கலாம். இங்க என்னது S dash P is equal to E பெருக்கல் P M dash. Okay, so E பெருக்கல் P M dash. Okay, so P இங்க இருக்குது, இந்த இது என்னது எம் டேஷ். ஓகே, ஸோ நமக்கு என்னது இந்த டிஸ்டன்ஸை இப்போ பார்க்க போறோம். ஓகே, அதாவது இந்த டிஸ்டன்ஸ். ஓகே, ஸோ நமக்கு தெரியும் இந்த டிஸ்டன்ஸ் வந்து எக்ஸ்ன்னு தெரியும், இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது ஏ பை இ அப்படின்னு தெரியும். ஓகே, ஏன் அப்படின்னா இந்த ஈக்குவலன்ட் சமன்பாடு என்னது x is equal to minus A by E. இந்த புள்ளி தான் வந்து என்னது மைனஸ் ஏ பை இ. இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது A by E. Okay, so அப்போ நமக்கு என்னது இந்த மொத்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது இங்க இருந்து இது வரைக்கும் எக்ஸ், இங்க இருந்து இது வரைக்கும் ஏ பை இ. ஸோ நம்ம என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து x plus A by E அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ இதை உள்ள கொண்டு போய் பெருக்கும்போது என்னது இஎக்ஸ் பிளஸ் இ பெருக்கல் A by E is equal to E X plus A. So இது வந்து என்னது எஸ் டேஷ் பி. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா வந்து என்னது இந்த டிஸ்டன்ஸ், அதாவது S P minus S dash P. Okay, so நமக்கு வந்து என்னது மட்டு வந்து தேவை கிடையாது. ஓகே, அதாவது நெகட்டிவ்ல வந்துச்சு அப்படின்னா அது வந்து பாசிட்டிவா எழுதிக்கலாம் கடைசியில. ஓகே, ஸோ இங்க எஸ்பியினுடைய மதிப்பு என்னது E X minus A. Okay, minus of இங்க எஸ் டேஷ் பி அப்படிங்கிறது என்னது E X plus A. So this is equal to E X minus A minus E X minus A. So நமக்கு இங்க என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து S P minus S dash P is equal to நமக்கு இந்த இஎக்ஸ் இந்த எக்ஸ் கேன்சல் வரும், நமக்கு மைனஸ் ரெண்டு ஏ அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் மட்டு மதிப்பு எடுக்கிறதுனால so modulus of S P minus S dash P is equal to plus ரெண்டு ஏ. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு இங்க குறுக்கச்சின் நீளம். ஸோ இதுதான் வந்து என்னது ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம ப்ரூஃப் பண்ணியாச்சு.